ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். என்னோடய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம், ஃபஸ்ட் அட்வென்ச்சர் எங்கே போகிறோம் அப்படிங்கிறது தான். அண்ணன் வீட்டிலேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி அதாவது நான் செவ்வாய்க்கிழமை போனேன். செவ்வாய்க்கிழமை படத்துக்கு கேரளா போயிட்டு வந்தேன்னா புதன்கிழமை பயங்கர மழை, இங்கே வெளியிலேயே போகவே முடியல. வியாழக்கிழமை தான் ஃபஸ்ட்டு நாள் நாங்கள் வந்து வெளியே போனோம். அண்ணன், அண்ணி, சின்ன தம்பி எல்லோரும் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அண்ணன் வேலைக்கு போயிட்டாங்க. நானும் பெரிய தம்பியும் என்னோடய பொண்ணும் 3 பேரும் தான் வெளியில் போயிருந்தோம். எங்கே போயிருந்தோங்கிறதாங்க அதை விட சூப்பரான ஒரு இடம். அதாவது எப்போவுமே நம்ம வந்து என்ன சொல்கிறது, எந்த நேரமும் யானை நிற்கிற இடம். அண்டு நல்ல ஒரு அட்வென்ச்சர், நல்ல ஒரு மலை மேலே ஏறலான்ட்டு தான் நாங்கள் பிளான் பண்ணிட்டு போனோம். அங்கே போனால் என்ன நடந்துச்சுன்னு பாருங்கள். இது பழைய வீட்டிலேருந்து கூடலூர்லேருந்து வெளியில் போகிறோம். கூடலூர்லேருந்து வெளியில் போயிட்டு தேவாலா போயிட்டு தேவாலாலேருந்து உள்ளே போகணும். தேவாலா அட்டிக்குள்ளே போகணும். அதாவது அட்டினாவே படுகஸ் அவங்க இருப்பாங்க. அவங்க அவங்க ஊரை வந்து அட்டின்னு தான் சொல்லுவாங்க. அதனால் தேவாலா அட்டின்னு ஒரு தனியாக ஒரு பேர் வச்சுருப்பாங்க. அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது ஒரு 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 வளைவுலாம் நம்ம ஒரு ஏற்றம் இறக்கமெல்லாம் இருக்கும். நம்ம ரூட்டு அப்படி தான் இருக்கும். காட்டு வழி தான் போகணும், ஃபாரஸ்ட் வழி. இதுவுமே சரி, சாயங்காலம் 5:30க்கு மேலே ஆச்சுன்னா கண்டிப்பாக யானை வர இடம் தான். யானை சிறுத்தை கிராசிங் இடம் தான். ஏன்னா எங்கள் அண்ணன் வரும்போதெல்லாம் நிறைய தடவை சொல்லியிருக்காங்க, டூ வீலரில் வருவோம் பாப்பா, கரெக்டாக கிராஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல ஒரு, ஏன்னா மழை பெஞ்சிட்டு இருந்ததுன்னா நல்ல சின்ன சின்ன ஃபால்ஸ்லாம் அங்கங்கே உருவாகிட்டு இருந்துச்சு. இப்போ தேவாலா டவுனுக்குள்ளே வந்தாச்சு. தேவாலா டவுனுக்குள்ளே வந்துட்டு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, அதாவது தேவாலயிலேருந்து கொஞ்சம் முன்னாடி நாடுகாணி போகிற வழியில் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு சின்ன ஒரு இடம் இருக்கும். அது வழியாக பிரிஞ்சு நாங்கள் அட்டிக்குள்ளே போனோம். அட்டியில் போனால் செம்மையாக இருந்ததுங்க. பார்க்கவே அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. ஒரு அமைதியாக ஒரு அட்வென்ச்சர்னால் அது மாதிரி தான் இருக்கணும். எப்போ என்ன நடக்கும் த்ரில்லிங்கான ஒரு ஏரியா மாதிரி நீங்கள் பார்த்தா புரியும் உங்களுக்கு. அந்தளவுக்கு இருந்துச்சு. எல்லாமே பச்சை பசேல்னு. இந்த தடவை நான் எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போகும்போது தான் நல்லாவே நான் வந்து யூஸ் பண்ணி எல்லா பக்கமும் போய் பார்த்தேன். ஏன்னா அதாவது எப்பவும் போல் ஃபால்ஸு வந்து சுற்றி பார்க்குற இடம், டூரிஸ்ட் பிளேஸுன்னு போகாமல் ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டு நம்ம வந்து ஒரு டீ எஸ்டேட்டு ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிறது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நாங்கள் போயிருந்தோம். இந்த ரோடு பாருங்கள், எவ்வளோ குறுகிய ரோடு. ஃபுல்லாகவே ரெண்டு பக்கமே தேயிலை அண்டு ஃபாரஸ்ட் மட்டும்தான். அவங்க வந்து அந்த நடுவில் தான் இருக்காங்க. ஏன் வந்து இதெல்லாம் எங்கள் ஓன் வீடு, அவங்களோட சொந்த வீடு, சொந்த இடம். பார்த்திங்கன்னா இவங்க போட்டிருக்கிறதெல்லாம் இவங்களோட, அதாவது டீ எஸ்டேட் வந்து ப்ரைவேட்டோடது. சின்ன சின்ன இந்த மிளகு, இந்த பாக்கு மரம் இதெல்லாம் வந்து இவங்களோட சொந்தமாக போட்டிருக்காங்க. அந்த ஆங்கிலேயர் போன காலத்தில் அவங்க அந்த இடத்த பிடிச்சிட்டு அவங்க அதை சொந்தமாக்கி இப்போ வந்து அவங்களுக்கு அதை பட்டாவெல்லாம் போட்டு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் போட்டு இப்போ அவங்க வந்து சொந்தமாகவே அந்த இடமெல்லாம் வச்சுருக்காங்க. சின்ன சின்ன டீ எஸ்டேட்டுமே நிறைய பேர் வச்சுருக்காங்க. அவங்களே வந்து இலையெல்லாம் பறித்து சேல் பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் நாங்கள் போயிட்டுருந்தோம். பயங்கரமான காடு. ஏன்னா காடுன்னு சொன்னாவே எப்போவுமே இவங்க இங்கே வந்து நம்ம தேவாலா நாடுகாணி வந்து கண்டிப்பாக யானை நிற்கிற இடம் தான். எப்படி இருக்குது பாருங்களேன் ரோடு. ரோடு கிடையாது, கல் மட்டும் தான் பதிச்சிருக்காங்க, ரோடு கிடையாது. ஆனால் அந்த அதுலேயுமே கீழே அப்படியே இறங்கி அப்படியே மேலே அப்படி டாப்பில் ஏறணும், அப்படியே ஏறி போகணும். அந்தளவுக்கு இருந்தது. சூப்பராகவே இருந்தது. அப்படி கிக்யூன்னு ஒரு அமைதியான ஒரு இடம், ஃபோட்டோ எடுக்க நல்ல இடம். ஒரு மலை மேலே ஏறி நின்று பார்த்தா அப்படியே ஒரு பள்ளம் தெரியும். அங்கே தான் நாங்கள் போகலான்ட்டு போனோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி போனவங்க நிறைய பேர் அந்த ஒரு ஒரு மவுண்டன் போட்டிருந்தாங்க. இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் போனோம். அங்கே போகலான்ட்டு தான் போனோம். ஆக்சுவலாக அங்கே என்ன நடந்துச்சுன்னு வேணால் பாருங்கள். இப்போ ரீசெண்டான டூரிஸ்ட் போகிறவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, டூரிஸ்ட் ப்ளஸ் அங்கே இருக்கிற லோக்கல் பசங்க போய் என்ன பண்ணுறாங்கங்கிறது தான். மற்றவங்க நல்லவங்கள கூட அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா போயிட்டு அவங்க பார்க்குறது ஓகே, பார்க்குறது பார்த்துட்டு ரிட்டன் கீழே வந்துடணும். எந்த பிளேஸாக இருந்தாலும் சுத்தமாக வச்சுக்கிட்டா மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. நாசக்கேடு பண்ணோம்னா கண்டிப்பாக யாரையுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. அந்தளவுக்கு இருக்கும் பயங்கரமான. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக டீ எஸ்டேட் தான். இதுக்குள்ளே தான் நம்ம போகிறோம். இதுக்கு ஆப்போசிட்டில் ஃபுல்லாக சோலை. இந்த மலை மேலே தான் ஏறி போய் பார்த்துட்டு நம்ம ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வரலாம். ஆனால் ஃபுல்லாக அட்டை இருக்குங்க, பயங்கரமான அட்டை. கீழே கூட நிற்க முடியாது. அப்படியே பொட்டி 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 போய் அட்டை, மாட்டட்டைலாம் நிறையா இருந்துச்சு. இந்த புல்மேட்டில் தான் மேலே ஏறி போய் பார்க்கலான்ட்டு போனோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய சோலை பார்த்தீங்களா, ஃபுல் அண்ட் ஃபுல் சோலை. சோலைக்குள்ளே ஒரே ஒரு வீடு அப்படி இருந்தது. இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தான் போயிட்டு அந்த மேலே தான் போய் பார்த்துட்டு நம்ம ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வரலான்ட்டு போனோம். போகும்போது பார்த்தா அங்கே யானையெல்லாம் வந்துட்டு ஒரு நாளைக்கு முன்னாடி வந்திருக்கும் போல இருக்குது.
இந்த யானை ரீசெண்டாக தான் வந்துட்டு போயிருக்கும் போல.
யானை வந்து லத்தியெல்லாம் போட்டு போயிருந்தது. நான் என் பொண்ணுகிட்ட காமிச்சேன். அது ஃபஸ்ட்டு டைம் அவங்க அதெல்லாம் பார்க்குறது. அதனால் பார்த்துட்டு எப்படி பார்த்த, ஏதாவது தோணுதான்னு கேட்டப்போ, என்னையெல்லாம் இப்படி பயப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிச்சு.
மோந்து பார்த்தா தெரிஞ்சு போயிருமேப்பா.
திடீர்னு வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவது அப்படின்னு, ஓடிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் உன்னிப்பூவெல்லாம் பார்த்தோம். உன்னிப்பூ வந்து உன்னிப்பழம் ரொம்ப நல்லா சாப்பிட்லாம். நாங்கள் சாப்பிடுவோம் உன்னிப்பூவெல்லாம். உன்னிப்பழம் சாப்பிடுவோம். உன்னிப்பூவில் கொஞ்சம் தேன் இருக்கும், உன்னிப்பழம் சாப்பிடுவோம். அப்புறம் அந்த யானை லத்தியெல்லாம் பார்த்துட்டு 2-3 இடத்துல போட்டிருந்தது. அப்போ வந்திருக்குன்னு ரீசெண்ட் டைமில் வந்திருக்கு. அதாவது விடிய காலையிலையோ இல்லை நேற்று நைட்டோ இருந்திருக்கும். அந்த சமயம் பார்த்துட்டு நாங்கள் இந்த உன்னிப்பை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, கலர் கலராக நிறைய கலர் இருக்கும். இது ஒரு கலர் தான் அங்கே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா ஆப்போசிட் ஃபுல்லாக சோலை. இது ஏன் எடுத்தேன்னா கீழே ஒரே ஒரு வீடு மட்டும் இருந்தது.
இரு, இந்த யானை லத்தி எடுத்து, ஐயோ அது அண்ணன் அங்கே கூட்டமாக இருந்துச்சு.
அந்த வீட்டுக்கொசரம் நான் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் இந்த பக்கமும் ஒரு 2-3 இடத்துல போட்டிருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா.
இதுதான் யானை லத்தி.
அப்போ என் தம்பி கேட்டிருந்தான், எங்கள் அண்ணன் பையன், அண்ணி அத்தை இது என்னத்தை அப்படின்னு கேட்டான், அவள்கிட்ட காமிக்கிறதுக்காக.
வண்டி வச்சிருப்பாங்க.
அதுக்கு நான் சொன்னேன் யானை லத்தி தம்பி அப்படின்னதுக்கு, பாரு வந்திருக்கு பாரு, நான் சொன்னது உண்மை தானே அப்படின்னு. இந்த வீட்டில் உள்ளவங்களாம் எப்படி ஹாஸ்பிட்டல்லாம் போவாங்கன்னு சொல்லி என் பொண்ணு கேட்டுட்டு இருந்தா. கார் வச்சுருப்பாங்க பாப்பா, ஆனால் இருந்தாலுமே ரிஸ்க்கு தான். ஏன்னா அது ஃபுல்லாக எப்போவுமே நிற்கிற இடம் தான்.
இந்த யானை நிற்கிற இடம் தான். இந்த மாதிரி ஒரு அட்வென்ச்சர் தான் ஃபஸ்ட்டு டே நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வெளியில் போன நாள். அப்படியே பார்த்துட்டு அப்படியே மெதுவாக நடந்து போயிட்டுருந்தோம். கொஞ்சம் நேரம் நடக்கணும், ஏன்னா வந்து நடந்து தான் மேலே ஏறணும். உன்னி பழம் காமிக்கலான்னு உங்கள்கிட்ட பார்த்துட்டு இருந்தேன். உன்னி பழம் கிடைக்கல, உன்னி காய் கூட கிடைக்கல. அப்போ தான் பூ போட்டுட்ருக்கு போல இருக்குது. அப்போது நாங்கள் கரெக்டாக போயிட்டு இருந்தப்போ அங்கே ஒரு ஃபாரஸ்ட்காரர் நின்றுருந்தார். அவர் ஒரு மலையாளத்துக்காரர், ஃபாரஸ்ட்காரர் நின்றுருந்தார். அப்போ தம்பி சொல்லிட்டு போனால், அத்தை இங்கெல்லாம் விட்றாங்களா என்னன்னு தெரில, ஏன்னா வந்து நிறைய பேர் வந்துட்டு இங்கே வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அத்தை அப்படின்னு சொல்லியிருந்தான்.
ம். ஃபாரஸ்ட் நிற்கிறார். என்ன கேட்பாரு?
அதனால் வந்து விடுறாங்களான்னு தெரிலன்னு கரெக்டாக அந்த ஃபாரஸ்ட்காரர் நாங்கள் மேலே ஏறும்போது பார்த்துட்டாரு.
எதுக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்பாரு. ஆ.
பார்த்தம்போது எங்கே போகிறீங்கன்னு கேட்டார். மேலே போகிறோம் அப்படின்னு சொன்னதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, மேலே அலோடு இல்லை, கேர்ள்ஸ் இல்லை, அதாவது மேலே இப்போ அலோடு இல்லை, ஏன்னா மழை பெஞ்சிருக்கனால அலோடு இல்லை, அதனால் நீங்கள் வந்து கிளம்புங்கன்னு சொல்லிட்டாரு.
சே கேன்றாய் இவர் வேலை கதைகளை.
அதுவும் சீக்கிரமாக வண்டி எடுத்துகிட்டு போயிடுங்க, யானை வர டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆ.
சரி, ஏன்னா நாங்கள் போனது ஒரு 4:30 5 o'clock இருக்கும், அந்த சமயம் ஆயிடுச்சு. அதனால் சரின்ட்டு நாங்களும் சரி வார தம்பி கார் எடுத்துகிட்டு போகலான்னா, அப்போ எங்கள் தம்பி சொன்னான், அந்த பையன், நான் கேட்டேன் இதுக்கப்புறம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு, இருக்குது, நான் வேற ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு நாடுகாணிக்கு அந்த பக்கம் போனால் ஆப்போசிட்டில் பாண்டியர் எஸ்டேட்டு, அதாவது கவர்மெண்ட் எஸ்டேட், பாண்டியர் எஸ்டேட்டோட இது ஒன்று இது இருந்துச்சு, ஃபைன் ஃபாரஸ்ட்டு.
அட கடவுளே, மேலே போய் ஒரு தடவை பார்த்துட்டு வந்து. இவர் இதுக்கு தான் நிற்கிறாரா?
அங்கே போயிட்டு அங்கேயும் போய் சும்மா நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாங்கள் வந்துட்டோம். ஏன்னா வந்து அங்கேயுமே வந்து நான் மேக்ஸிமம் பயங்கரமாக அட்டைங்க.
ஏன் ஏன்?
என் தம்பிக்கும் என் பொண்ணுக்கும் முட்டி வரைக்கும் அட்டை ஏறிடுச்சு. அட்டை ஏறி கட்டிச்சு ரத்தம் ஒழுகிட்டு இருந்தது. நான் பார்த்து பார்த்து எடுத்தேன். எனக்கு தெரியுது அட்டை எப்படி ஏறும் அப்படின்ட்டு. ஏன்னா அட்டை ஏறணுன்னா ஒரு மாதிரி ஜில்னஸ் இருக்கும் நம்மளோட ஸ்கின்ல.
நான் கீழே விழுந்து போயிட்டேன்னா நீ தான் தூக்கிட்டு போவான்.
அந்த ஜில்னஸ் வச்சோன்னா கண்டுபிடிச்சிட்டேன்னா, அதனால் நான் அப்பப்போ எடுத்து எடுத்து போட்டேன். நான் கீழே கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டே இருந்திருப்பேன் பாருங்களேன், அது எல்லாமே அட்டை ஏறி இருக்கும், அதனால் எடுத்துகிட்டே இருந்திருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் தம்பிக்கும் என் பொண்ணுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அட்டை ஏறிச்சு. நல்லா கடிச்சு வச்சிருந்துச்சு. அப்புறம் கடிச்ச இடத்துல வந்து எச்சியை தொட்டு நியூஸ் பேப்பரை ஒட்டினோம்னா அந்த ரத்தம் நின்று போயிடும். இதுதான் அதுக்கு மருந்து. மருந்து தெரியாதவங்க தயவுசெய்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். அட்டை கடிச்சதுன்னா கண்டிப்பாக அந்த பிளட் வந்து உடனே நின்றும். எச்சியை தொட்டுட்டு நியூஸ் பேப்பர் எச்சியை தொட்டு அந்த இடத்துல ரத்தம் வர இடத்துல வச்சிங்கனாவே போதும். இந்த ஃபைன் ஃபாரஸ்ட்டை போய் 2-3 ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வந்துட்டோம். அட்வென்ச்சர்ஸ் வந்து ஃபஸ்ட் டே சூப்பராகவே இருந்துச்சு. அப்புறம் வரும்போது 5:30 6 இருக்கும். செம்ம மிஸ்ட்டுங்க, பயங்கர மழை வேறு, வியாழக்கிழமை பயங்கரமான மிஸ்ட் இருந்தது. அப்படியே ஜில்லுன்னு இருந்தது. போகிற ஆப்போசிட் பாதை கூட தெரியாத அளவுக்கு அந்தளவுக்கு இருந்தது. நாங்கள் அப்புறம் நாடுகாணியில் போய் ஒரு லெமன் டீ குடிச்சிட்டு, அந்த லெமன் டீ அந்த கேரளாவோட லெமன் டீ மாதிரி இல்லை, இது கொஞ்சம் நார்மலாக தான் இருந்துச்சு. அப்புறம் வர்ற வழியில் அந்த நான் சொன்னேன்ல காலைல வரும்போது ஒரு ஃபால்ஸ் இருந்துச்சுல, அந்த இடத்துலையும் நின்று ஃபோட்டோஸ், அதுவுமே யானை கிராசிங் டைம், இதெல்லாமே யானை கிராசிங் ஆகிற இடம் தான். எப்போ யானை கிராசிங் ஆகும்லாம் சொல்ல முடியாது. அப்புறம் நாங்கள் அங்கே நின்று ஒரு ஃபோட்டோ, ரெண்டு மூணு ஃபோட்டோ, ஏன்னா அந்த ஃபால்ஸ் கிட்ட நல்லா இருந்துச்சு. அதனால் ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்துகிட்டு, இந்த இங்கே பாருங்கள், இது யானை கிராசிங் ஆகிற இடம் தான். நாங்கள் மட்டும் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இப்போ சூப்பராகவே இருந்துச்சு. ஏன்னா அந்த பக்கம் மிஸ்ட்டு, இந்த பக்கம் கார் நிற்கும்போது அழகாக இருந்தது. எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக பயங்கரமான அட்வென்ச்சராக இருக்கும் கூடலூர் போனீங்கன்னா. யாருக்காவது கூடலூர் பற்றி தெரியணும்னா இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் என்னென்ன வீடியோ போடுறேன்னு பார்க்கலாம். இது வந்து எங்கன்னா, இது வந்து மாங்கரஞ்சி எஸ்டேட்டுக்கு அந்த பக்கம் ஒரு காட்டுக்குள்ளே யானை கிராசிங் ஆகிற இடம் தான். கரெக்டாக 6:30க்கு அந்த லைட்டிங்கில் எஃபெக்டில் எடுக்கலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய் எடுத்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த அட்வென்ச்சரான வீடியோவில் சந்திப்போம். டாடா, டேக், பை பாய்.